தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகம் முழுவதும் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற அமலாக்கத்துறை அதிகாரிகளது சோதனையில் தமிழக டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் சுமார் 1000 கோடி முறைகேடு செய்யப்பட்டிருப்பதை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டதை தொடர்ந்து திமுகவின் ஆட்சியை கலைக்க வேண்டும் என்பதற்கேற்ப தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக vijay அவர்கள் கண்டன அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன பதிவு செய்திருக்கிறார் என்பதை தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். அதாவது தமிழ்நாடு முழுவதும் திமுக அரசின் நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள டாஸ்மாக் அலுவலகங்கள் மற்றும் டாஸ்மாக் தொடர்புடைய பல்வேறு நிறுவனங்களில் நபர்களுக்கு தொடர்புடைய இடங்களிலும் கடந்த 6ஆம் தேதி அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைகளை நடத்தியுள்ளனர். அந்த சோதனையின் முடிவில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் கணக்கில் வராத பணம் 1000 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடந்திருப்பதாக கூறப்படுகிறது என்றும், டாஸ்மாக் பணியாளர்களை பணியமர்த்துதல், இடமாற்றுதல் செய்தல், வாகனங்கள் டெண்டர் ஒதுக்கீடு, பார் உரிமம் வழங்குதல், டெண்டர் ஒதுக்கீடு, கடைகளில் விற்பனையாகும் ஒவ்வேறு மதுப்பாட்டில்களுக்கு பெறப்படக்கூடிய பணத்தின் மதிப்பை விட கூடுதலாக 10 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரையிலான கூடுதல் தொகை பெறுவதும் திமுகவின் அரசின் நய வஞ்சகத்தன்மையை வெளிப்படுத்தும் விதமாக தெரிவித்திருக்கிறது என்றும் இந்த அறிக்கையில் அவர் பேசியிருக்கிறார் தளபதி vijay அவர்கள். அது மட்டுமல்லாமல் முறைகேடு பற்றி விளக்கும் பொழுது நன்கு திட்டமிடப்பட்ட கணக்கில் வராத பணம் ஈட்டுதல் மற்றும் சட்டத்திற்கு புறம்பான பணம் பெறுதல், டிஸ்லீமியர் கம்பெனிகளுக்கு பாட்டில் கம்பெனிகளுக்கும் இடையே இருந்த மிகப்பெரிய கூட்டு மூலம் நிதி சம்பந்தமான ஆவணங்கள் தவறாக கையாளப்பட்டு மறைமுக அல்லது மறைக்கப்பட்ட முறையில் பணம் வருவதாகவும் முறையான வரி ஏய்ப்பு நடத்தப்பட்டுள்ளது என்பதையும் தெள்ளத் தெளிவாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் பதிவு செய்திருக்கிறார்கள் என்றும், இதன் மூலம் தனது தவறை உணர்த்தி திமுகவின் அரசை அவர்களே தானாக முன்வந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் திமுகவின் அரசிற்கு கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். இன்னும் 11 மாதங்கள் மட்டும்தான் இருக்கிறது சட்டசபை தேர்தலுக்கு. உங்களது வாக்குகள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு உண்டா அல்லது திமுகவிற்கா என்பதை கமெண்ட் வாயிலாக நேரடியாக கூறுங்கள். vijay அவர்கள் முழு அரசியல்வாதியாக தனது பயணத்தை ஆரம்பித்து விட்டார். அவரது அரசியல் பயணம் எப்படி இருக்கிறது என்பதையும் கூறுங்கள்.